Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 26/7/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 25/7/2024ஓட வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 9801. நண்பர்களே, 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். ஆனால் 25ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுக்கல. அதில் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 50-50 ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 104க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 60 60 0 6 0. நண்பர்கள் நம்ம சேனலை பாருங்கள். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கான 50-50 கம்பெனியோட வின்னிங்கில் பாருங்கள், ஜீபோவில் 0 கொடுத்துருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி 24ஆம் தேதிக்கானது நண்பா. 25ஆம் தேதிக்கான வீடியோ நம்ம போடலை. அதே போல் சப்போர்ட் போர்டில் பாருங்கள், 0 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 2 in 1 winning, 2 in 1 winning கொடுத்துருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு கிளியராக பார்த்தீங்கன்னா 0 கொடுத்து 2 in 1 pass ஆகிருக்கு. அதே போல் ஜி போர்டு மட்டும் 0 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதே போல் 3 டிஜிட்டில் பாருங்கள், 0 0 0 கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஜி போர்டில் மட்டுமே 0 வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருந்தோம். அருமையான ஒரு கெஸ்ஸிங்கில் ஜி போர்டு பார்த்தீங்கன்னா 0 பாஸ் ஆயிருந்துச்சு. அதே போல் சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 2 in 1 pass ஆயிருந்துச்சு. நண்பர்களே, 24ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் வின்னிங் நம்பராக கொடுத்துருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 9801. இப்போ பார்த்தீங்கன்னா 26/7/2024ஓட Nirmal கம்பெனியோட கெஸ்ஸிங் தான் கொடுக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 390. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 390, 390க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. நண்பர்களே, ABC. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 5. ஏ போர்டில் 3 5. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 1.
பி போர்டில் 0 1, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 9. நண்பர்களே, ஏபிசி சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 3 5, பி போர்டில் 0 1, சி போர்டில் 2 9. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 30, 51, 55. நண்பர்களே, ஏபியில் 30, 51, 55. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 0 8 19 52. நண்பர்களே, பிசியில் 0 8 19 52. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 39 72 99. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்க்கலாம் வாங்க ஆல் போர்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 26ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா 0 6 0 6 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. ஆல் போர்டில் கெஸ் பண்ணி வைங்க. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 5, சப்போர்ட்டுக்கு 3 5 எடுத்துக்காங்க. நண்பர்களே, சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியில். நம்ம எம்எஸ் ஸ்டுடியோ லாட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க நண்பா. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நண்பா 359. பாக்ஸ் நம்பரில் 359, 593, 935. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 359, 593, 935. அடுத்து 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு. அதில் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கான 3 டிஜிட்டில் 008 008 628 329 552, 712, 333, 505, 252, 606. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்பம் சாரி டிபோ நம்பர் பார்த்தரலாம். டிபோ நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டில் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டிபோ நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 0, டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்துட்ருக்கோம் நம்ம MS Today Lotteryயில். நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு வெற்றி கொடுக்கணும் நண்பா. அதற்கான முயற்சி தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக முழு வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.